உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு Kongu நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஜாதகமும் Kongu சமூகமும் சமீப நாட்கள்ல நம்ம Kongu வேளாள கவுண்டர் சமூகம் குறிப்பா இந்த ஜாதக முறையால் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத தான் இன்று நாம் உரையாட போறோம். முன்பெல்லாம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்பெல்லாம் ஒரு திருமணம் என்றால் நம் குலதெய்வ கோவில்களில் தான் ஒரு வாக்கு கேட்கும் முறை நமக்குள்ள இருந்தது, பெரியோர்களால் உறுதி செய்யப்பட்டது. ஆனா இன்றைய காலகட்டத்தில் எப்படி போயிருச்சுன்னா, ஒரே கிராமத்துக்குள் திருமணம் செய்வதே ஒரு தவறான கண்ணோட்டம் போல போயிருச்சு. அப்படி செய்தால் அது காதல் திருமணமா இருக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடும் இங்கு பலருக்கும் எழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்ம சமூகம் உருவாக்கி வச்சிருக்கு. அதையெல்லாம் கடந்து இந்த Kongu சமூகம் ஒரு முன்னோர் வழிபாட்டை கொண்ட சமூகம் இன்று ஜாதகம் josiyam என்னும் ஒரு மாயைக்குள்ள சிக்கி தவிக்குது. இந்த ஜாதகக்காரங்களும் ஜோசிக்காரங்களும் செய்யற அட்டூழியம் இவ்வளவுதான் இல்லை. ராகு கேதுங்கிறான், செவ்வாய்ங்கிறான், செவ்வாய் ராகு கேதுங்கிறான், சுத்த ஜாதகங்கிறான். இதுல என்னன்னு பார்த்து எல்லாமே திருமணம் செய்து வச்சாலும் டைவர்ஸ்ல போய் முடிஞ்சிருது. இன்னைக்கு ரெண்டாவது திருமணம் ஒரு ஒரு ஆணுக்கும் இந்த Kongu வேளாள கவுண்டர் சமூகம் ஒற்றை திருமணத்தை ஒரு குல வழக்கமாக கொண்ட சமூகம். குழந்தைகள் இல்லாதவர்கள் இரண்டாவது திருமணம் பண்றதுல என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில எந்த ஒரு தவறும் இல்லைன்னு நான் நினைக்கக்கூடியவன். ஆஹ் குழந்தை இல்லாமல் ஒரு கணவனோ மனைவியோ இறந்துடுறாங்கன்னா, ஆனால் தனக்குன்னு ஒரு குழந்தை இருக்கும்போது ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை மணப்பது மிகப்பெரிய தவறு. ஒரு பெண்ணை தெரிந்து கரம் பிடித்து விட்ட பின்னால் இன்னொரு பெண்ணின் பின்னால் செல்வது நம்மளுடைய ஒழுக்க நெறிக்கு தவறானது. அப்படி இருந்தவங்களை நம்மளுடைய இனம், நம்மளுடைய முன்னோர், நம்மளுடைய மரபு அதை ஏத்துக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க நெறியை கொண்ட சமூகம் அது. ஒரு பெண்ணும் அதை போலவே ஒரு ஆணின் மீது வயப்பட்டு விட்டால் அந்த ஆணை தவிர்த்து இன்னொரு ஆணுடன் செல்வது ஒரு அசிங்கம்னு கருதக்கூடிய ஒரு சமூகமா இந்த சமூகம் இன்று வரை இந்த தமிழ் நிலப்பரப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த ஜோசியமும் ஜாதகமும் நம் சமூகத்தை எப்படியெல்லாம் சித்திரவதைப்படுத்தி எப்படியெல்லாம் வந்து மன அழுத்தத்தை கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சொந்த வீட்டுல இருக்கக்கூடாதுங்கிறான், பூர்வீகத்துல இருக்கக்கூடாதான். அப்ப பூர்வீகத்துல வீடெல்லாம் இடிச்சு போடலாமான்னு கேட்க வேண்டியதா இருக்கு இன்னைக்கு காலகட்டத்துல. ஜோசிகாரன்ட்ட போனாவே மாப்பிள்ளை பூர்வீகத்துல இருக்காருங்க, பொண்ணுக்கு ஆகாது அப்படிங்கிறான். அப்ப என்னடா பண்ணலாம், மாப்பிள்ளை வீட்டையெல்லாம் ஜேசிபி வச்சு இடிச்சிடலாமா அப்படின்னு தான் கேட்க தோணுது. மாப்பிள்ளை எந்த வீட்டுல இருந்தா ஜோசிக்காரனுக்கு என்ன, பெண் கொடுக்கும் நமக்கு என்ன? என்னங்க இது ஒரு ஒரு அருவருக்கத்தக்க விஷயமா போயிட்டு இருக்கு. ஒரு நம்பிக்கை அவ்வளவுதான். நம்ம முன்னோர்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க, ஒரு வாக்கு கேட்பாங்க, ஒரு பூ கேட்பாங்க, சயனம் கொடுத்துருச்சுன்னா அது ஒரு நம்பிக்கைக்காக தான் உடனே திருமணத்தை செய்வாங்க. தடவழி சயனம் பார்ப்பாங்க அதிகபட்சம், அவ்வளவுதான். அதுலயும் ஒரு விதவை பெண், ஒரு தூய்மையான விதவை பெண்ணையெல்லாம் பார்த்துட்டு போனா ரொம்ப நல்ல சகுனம்பாங்க.
எப்படி ஒரு வித்தியாசம் பாருங்க. இப்ப பிற பகுதிகளெல்லாம் ஒரு விதவை கிராஸ் ஆயிட்டாலே அது அசிங்கம்னு சொல்லக்கூடிய, அதுக்கோ அது ஆகாது அப்படிம்பாங்க. ஆனா நம்ம பகுதியில ஒரு ஒழுக்கமான விதவை பெண், வெள்ளை சேலை கட்டிட்டு ஒரு ஒழுக்கமான தூய்மையின் சின்னமான விதவை பெண் போயிட்டா சக்சஸ், ஆஹா இந்த அம்மாவை பார்த்துட்டு போனா எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு பகுதி இந்த Kongu பகுதி. குறிப்பா இந்த Kongu பகுதிகளில் இந்த Kongu வேளாள கவுண்டர் சமூகம் அடர்த்தியா வாழக்கூடிய பெரும்பான்மை சமூகம். அடுத்த நிலை பறையர்களாகட்டும், அருந்ததியர்களாகட்டும், இல்லை Kongu வேடுவ கவுண்டராகட்டும், நாடார்களாகட்டும், ஆஹ் செங்குந்த முதலியார்களாகட்டும், எல்லா சமூகமுமே வன்னியர்களாகட்டும், இப்ப எல்லா சமூகமுமே இந்த ஜாதக முறையால் பாதிக்கப்பட்டு நிக்குது. எல்லா சமூகத்திலையுமே இந்த பெண் பிரச்சனை, திருமண பிரச்சனை, அதுக்கு முக்கிய தடையா இருக்கக்கூடியது இந்த ஜாதகமும் ஜோசியமும். குறிப்பா இந்த Kongu சமூகத்தில் ஜாதகம் ஒழிப்போர் சங்கம்னு ஒரு சங்கமே ஆரம்பிச்சா கூட தப்பு இல்லைன்னு தோணுது. நம்ம போய் காட்டினா ஆஹா எல்லாமே அருமையா இருக்குன்னு சொல்லிட்டா திரும்ப எதுக்கு நம்ம போக போறோம் ஒரு ஜோசிக்காரங்கிட்ட? மனிதனுக்கு பிரச்சனை இல்ல இல்லை என்றால் கோவில் எதற்கு அர்ச்சனை அப்படிங்கிற ஒரு வசனத்தை தான் இங்க நம்ம காட்ட வேண்டி சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. அதே போலவே நமக்கு பிரச்சனை இல்லைன்னா ஜோசிக்காரனுக்கு எப்படி வருமானம் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு சில ஜோசிக்காரங்க அந்த josiyam அந்த ஒரு வானிலையை வைத்து கணித்து அந்த ஒரு ஆஸ்ட்ராலஜரா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தங்களுடைய வாழ்வே அதுதான் கருதி காசே வாங்காம அது ஒரு ஃப்ரீ சர்வீஸா செய்யறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சொற்பம்தான். இந்த ஜாதகக்காரன் அதோட நிறுத்திக்கிறது இல்லை. என்ன பண்ணிடுறான்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பையனுக்கு சரியில்லைங்க, கல்யாண வயசுல அந்த வீட்டுல பொண்ணு இருக்கும் பையனும் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, பொண்ணுக்கு சரியா ஜாதகம் இல்லைங்க, நீங்க பையனுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிருங்கன்றான். அப்ப அவனுடைய நம்ம ஆளுங்களை என்ன பண்ணிடுறாங்க, சரி என்னடா பண்றது, பையனுக்கு தான் பொண்ணு கிடைக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி டக்குன்னு பண்ணிடுறாங்க. அப்ப அந்த பொண்ணுடைய மனநிலையிலிருந்து எதையுமே யோசிச்சு பாக்குறதே இல்லை. விட்டா பையனுக்கும் வயசு தாண்டிக்கிட்டே போகுது. ஒரு சிலர் தவிக்க முடி தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் பண்றவங்க வேற. ஆனா அது எப்படி ஒரு தவறான முன்னுதாரணமா போயிருது தெரியுங்களா? அந்த பெண் வேறொரு முடிவை எடுத்து பெற்றோருக்கு தெரியாமல் வேறொரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கிறது. அப்ப இதெல்லாம் எங்கிருந்து உருவாகுது? இந்த ஜோசிக்காரன் ஜாதகக்காரனால் இருந்துதான். என் தாத்தா பாட்டிக்கு எந்த ஜாதகமும் பார்க்கல, அவங்க பொழைக்காத பொழைப்பா, அவங்க கிட்ட இல்லாத அந்த ஒற்றுமையா, அவங்க கொண்டு வராத முன்னேற்றமா? ஆனா இன்றைய நிகழ்காலம் ஏன் இதை நோக்கி ஓடுது? ஏன் இந்த ஒரு ஜாதகத்தையும் josiyam என்கிற ஒரு மாயைக்குள்ள போய் நம்ம எல்லாம் சிக்கிக்கிறோம்? போதுங்க, அளவோட இருப்போம். எந்த ஆசைகளை எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்மளுடைய குலதெய்வத்தை நம்பி எதை வேணா செய்யலாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் முன்னோர்கள் வழிபட்ட அந்த ஒரு தூய ஆத்மாக்கள் நம்மளை வந்து துரோகம் பண்ணிட மாட்டாங்க, நம்மளை ஏமாத்திர மாட்டாங்க. ஒரு ஒரு அடிப்படையிலிருந்து யோசிச்சு ஒரு எதிர்பார்ப்புகளை குறைத்து முடிந்த அளவுக்கு தெரிந்த இடங்களில் திருமணத்தை செய்து வசதி வாய்ப்பை பார்க்காம பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்காம, காசு பணம் இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட இருக்கும் நாளைக்கு ஒருத்தர்கிட்ட இருக்கட்டுங்க, அதை வைத்து தீர்மானிக்காம முடிந்த அளவுக்கு நல்ல குணமா உரம்பரைக்கு ஆகுமா சொந்த பந்தமா என்பதையெல்லாம் பார்த்து ஒரு முடிவு எடுத்தால் அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆனா பல ஜோசிக்காரன் போனா ஐநூறு தான் ஆயிரம் தான், ஒன்றும் பண்ண முடியல. முன்னாளில் முதல்ல புரோக்கருங்கிற ஒரு கல்ச்சர் இருந்ததுங்களா நம்ம சமூகத்துல. முதியோர்கள் இல்ல பெண் வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு மீடியேட்டர் இருப்பாங்க. சொந்த பந்தத்துக்குள்ளேயே, ஏ உன் பிள்ளையை கூடுறா, எந்த தப்பும் இருக்காது, பையனை கூடு, எந்த தப்பும் இருக்காது, கருப்பெண்ண சிவப்பெண்ண சொந்த பந்த தாய் பிள்ளைக்குள்ள கட்டிவையெல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படிம்பாங்க. நம்மளுடைய குலம் செழித்து நல்லா இருக்கிறோம் குலதெய்வத்தின் அருளால. ஆனா இன்றைய காலகட்டம் பவுனுக்கு ஏத்த மாதிரி பைசா கேட்கறாங்க. ஒரு புரோக்கரு பவுனுக்கு ஏத்த மாதிரி பைசா கேட்கறான், காசு கேட்கறான். ஒரு பவுனா எனக்கு இவ்வளவு ஆயிரம் ரூபாய் கமிஷன் அப்படின்னு கேட்கறான். வரதட்சணை, வரதட்சணை வாங்குவதும் கொடுப்பதுமே குற்றம். அது தனி மனித விருப்பு வெறுப்புக்குள்ள விட்டுறலாம், அதை பத்தி பேச வேண்டாம், அது வேற டாபிக். ஆனா இந்த ஜாதக முறையில வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகம்னு ஒண்ணு எடுத்துட்டு போனோம்னாவே ஜோசிகாரன் பார்த்தா அந்த தோஷம் இருக்குது, கொடுமுடிக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு வா, இருதாரம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. யோ அப்படி எல்லாம் இருக்குதுன்னு சொல்ற ஜோசிக்காரனே அவன் குடும்பத்தை போய் பார்த்தோம்னா பிரச்சனை இருக்குது. ஏன் அவன் அவன் பிரச்சனையெல்லாம் சரிப்படுத்திக்கிறது இல்ல. இதை நம்ம பேசுறதுனால நம்ம ஜாதகத்துக்கோ இல்ல கடவுள் மறுப்பாளர்கள் எதிர்ப்பாளர்கள் அதெல்லாம் ஒரு வெங்காயமும் இல்லை. நம்ம ஒழுக்கமான ஒழுக்க நெறியோடு வாழ்றோம். நமக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் பக்தியும் சாவர வரைக்கும் நமக்கு இருக்கணும், அதுல மாறுபாடே இருக்கக்கூடாதுங்க. ஆனா நேரம் என்னங்க, மனிதன் கரெக்டா இருந்துட்டா நேரம் வந்து நம்மளை எப்படி தடுத்துரும் இல்ல பாதுகாத்துரும்? நான் நான் யோசிக்கக்கூடிய என்னுடைய கருத்தா இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். ஒரு மனிதன் கரெக்டா இருந்துட்டா நேரம் வந்து அவனை எப்படி தடுத்துட முடியும்? அதை போலவே இந்த குறிப்பா இந்த ஜா அப்படி விருப்பம் இருக்கிறவங்க ஜாதகம் பார்த்தே கண்டுட்டோம். ஆனா அந்த ஜாதகத்திலும் ஒரு வரையறையோட இருங்க. ஒரு பையன் கேட்கறான், ஏ என் பொண்ணு என்னுடைய தங்கச்சிக்கு வந்து அந்த மாப்பிள்ளை கரெக்டா செட் ஆகுதுடா, ஆனா ஜோசிக்காரர் சொல்றாரு அந்த மாப்பிள்ளை வந்து பூர்வீகத்துல இருக்கக்கூடாதாமா அப்படிங்கிறாங்க. அதை கேட்கும் போது எனக்கு அப்படியே வவுத்திருச்சலா இருக்கு. ஏன்னா நீ பொண்ணு குடு குடுக்காட்டி போ, அவன் எந்த வீட்டுல இருக்கணும்னு முடிவு பண்றதுக்கு நீ யாரு? அப்ப பூர்வீகத்தை பூரா விட்டுட்டு அல்ல வீட்டை பூரா இடிச்சு தள்ளிட்டு அல்ல வாடகை வீட்டுக்கு போலாமா வித்துப்புட்டு? என்ன ஒரு அடிப்படை இல்லாம ஒரு புரிதல் இல்லாத படித்த படித்த இளைஞர்கள் கூட இன்னைக்கு அந்த மனநிலையில இருக்காங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம். நல்ல குடும்பமா, நல்ல பையனா, எந்த ஒரு தீய பழக்கத்துக்கும் அடிமையாகாம இருக்கானா, பூர்வீக சொத்து இருக்கா, போதும், இதுக்கு மேல என்னங்க வேணும்? பூர்வீகம் ஓரளவுக்கு ஒரு சூழ்நிலை சரியில்லைன்னா கூட அதை வித்து சரி செஞ்சுக்கிற அளவுக்கு அவன்கிட்ட பூர்வீகம் இருக்குதா, போதும். அவங்க உரம்ப அவங்க சாதி சனம் உரம்பரைக்கு ஆகுமா? நாளைக்கு ஒரு சபையில வந்து நிற்கும் போது ஒரு ஆஹ் பரவாயில்லப்பா இந்த இன்னார் வீடு பரவாயில்லப்பா, உரம்பரை நல்ல போனா நல்லா கவனிக்கக்கூடிய ஆட்கள், நல்ல பாசமா பழகக்கூடிய ஆட்கள் நாலு பேர் பார்த்து நம்மளை பார்த்து வியக்கும் அளவுக்கு இருந்தா நம்பி பெண் கொடுக்கலாம், பெண் எடுக்கலாம். என்னங்க தப்பா போச்சு? இன்னொரு கோஷ்டி இப்போ உருவாகுது, புதுசா பந்தா பண்ற கோஷ்டி. ஆஹ் நான் எங்களுக்கு அது இருக்குதுங்க, இது இருக்குதுங்க, என் பொண்ணுலாம் சென்னையில வேலையில இருக்குதுங்க, எதுக்குமே இங்கெல்லாம் வராதுங்க, அப்படியே அது ஒரு கௌரவமா பேசுறான். இப்படி இப்படிப்பட்ட இந்த எந்த கார் வந்தாலும் உடனே நான் புக் பண்ணிடுவேங்க, எனக்கு எனக்கு தெரியாத ஆளே கிடையாதுங்க அப்படி இந்த புதுசா அந்த அதுவும் அந்த ஒயிட் பாத்தீங்கன்னா ஆஹ் கண்ணை பறிக்கும் அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு பந்தா பண்ற கோஷ்டியும் உருவாயிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தவிர்த்து நம் முன்னோர்கள் இப்படி இருந்திருந்தா நம்மளுடைய நமக்கு எதையுமே கொடுத்துட்டு போயிருக்க முடியாது. நாம இதையெல்லாம் கொஞ்சம் ஒரு வரையறைப்படுத்தி ஒழுக்கத்தை ஏற்படுத்தி இதெல்லாம் ஒரு முறைப்படுத்தாம போனோம்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம எதையுமே கொடுத்துட முடியாது. அவங்கெல்லாம் நம்ம வாழும் பகுதிகளிலேயே அகதிகளா வாழக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும் உருவாகிரும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதக முறையால் ஒளியும் இந்த kongu சமூகத்தை மீட்டெடுத்தே ஆகணும். எதை கொண்டு போய் கொடுத்தாலும் இது சரியா வராது, மனப்பொருத்தம் வராது, அந்த பொருத்தம் வராது.
ஏப்பா கட்டி வைக்கிறோம், அவை அதுக்கு மேல நல்லா இருக்கிறாங்க, நல்லபடியா பொழைக்கிட்டோம். நம்ம குலதெய்வங்கள் எல்லாமே குலதெய்வத்தில் வாக்கு கேட்டாலோ பூ கேட்டாலோ அது ஒரு நம்பிக்கைக்காக தான். பெரும்பாலும் நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர் தான் நம்ம குலதெய்வம். நம்மளுடைய குல தெய்வங்கள் நம்மை வந்து அழித்துறாது. நமக்கு ஒரு மன கஷ்டமா போய் சாஷ்டாங்கமா நம்ம குலதெய்வத்தின் காலில் நீட்டி உளுந்து அந்த திண்ணீரை வச்சுக்கிட்டு வந்தோம்னாவே நமக்கு நல்லதுதான் நடக்கும். அதையெல்லாம் மறந்து இன்னைக்கு நாம வந்து ஜோசிக்காரங்கிட்டையும் இல்ல எங்க தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு பூசாரி இருக்காருன்னு அவங்ககிட்ட போய் நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்றதெல்லாமே எதையோ ஒரு குறையை மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க, நிறைய சொல்ற மறந்துடுறாங்க. இல்ல பூர்வீகத்துல இருக்கக்கூடாதுன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிடுறான். இல்ல அந்த இந்த இதை கொஞ்சம் இடிச்சு ஆல்டர் பண்ணுன்னு சொல்லி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மொய் வச்சுட்டு போயிடுறான். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இடமா இருக்கு, இந்த இடம் அமைஞ்சிட்டா பரவாயில்லன்னு கொண்டு போய் ஜாதகத்தை கொடுப்பாங்க, அதுக்கு வெடி வச்சுட்டு போயிடுவான், அதெல்லாம் அமையாத மாதிரி பண்ணி விட்டு போயிடுறான். இப்படி ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் தவிர்க்கணும்னா முதலில் பெண்ணை பெற்றோர்களும் பையனை பெற்றோர்களும் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு, இது குடும்பத்துக்கு ஆகுமா, இந்த இடத்துல நம்ம கல்யாணம் பண்ணோம்னா அது உரம்பரைக்கு ஆகுமா, குடும்பத்துக்கு ஆகுமா, நல்ல இடமா இருந்து குலம் செழிக்குமாங்கிறத முன்னிலைப்படுத்தி செய்யணும். முடிந்த அளவு இந்த இரண்டாம் திருமணங்கள் எல்லாம் எங்கிருந்து உருவாகுதுன்னா இந்த ஜாசம் ஜாதகம் josiyam சொல்லி தெரியாத இடத்துல போய் கல்யாணம் பண்றதுலதான் இந்த இஷ்யூஸ் வருது. அப்ப தெரிஞ்ச இடத்துல கட்டினா இந்த டைவர்ஸ் இஷ்யூஸ் எல்லாம் வரது இல்லையானா அதுலயும் ஒன்னு ரெண்டு வருதுங்க. ஆனால் எண்ணிக்கை குறையும். ஒரு நல்ல வலுவான ஒரு இடையில இருந்தாருன்னா, நம்ம தாய் பிள்ளைக்குள்ள சொந்த பந்தம் இருந்தாங்கன்னா பேசி ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அதை சரி செஞ்சிருவாங்க. ஒண்ணு வேண்டாங்க, வெளிப்படையா கேட்கிறேன், இன்னைக்கு எத்தனை இடங்கள்ல ஒரு கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ள ஒரு பொண்ணு இருந்தா பையன் பையனை கல்யாணம் பண்றதுக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க. பக்கத்துல வேண்டாங்க அப்படிம்பாங்க. ஏன் அந்த மனநிலையெல்லாம் மாத்திக்கணும். நானும் அந்த மனநிலையில் இருந்தவன் தான். அந்த மனநிலையிலிருந்து மாறி புரிந்து பேசிட்டு இருக்கேன். சோ நாம தான் நமக்கான வாழ்வியல் என்ன அப்படிங்கிறத முதல்ல சித்தரிச்சுக்கணும். அதுல இருந்து நாம தான் தெளிவு பெறணும். இனி வரும் காலங்கள்ல நம்ம எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வாழ் தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி.